நான் ஏஜென்ட்டு. இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடிச்சேன்னா என் கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கேட்கணும்னா அந்த படத்துக்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ரெண்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அவங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எதுவும் கேட்கணும் கேளுங்க. இந்த முருகன் மாநாடு போல, ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே இறை நான் வச்சுட்ருக்கேன். இறைவனை வணங்குகின்ற நான். அதனால் அங்கே நான் போகல. போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து விவிஐபி பாஸ் வந்து வர சொல்லி என்னால் போக முடியல. வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்திருப்பீர்கள் அன்பு தோழர் என்று நினைக்கிறேன். ஆ ஆ எங்கடா உங்களை தான் தேடிட்டு இருந்தேன் நான். சொல்லுங்க பாஸ்.
மேடையிலே சொல்லிட்டீங்க, படம் வந்து ரிவ்யூ பண்றது கரெக்டாக இது பண்ணுங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அப்படி சொல்லலை நான். ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு உங்களை சொல்ல முடியுமா பாஸ்? நான் படம் பார்க்க போகிறவங்கள சொன்னேன்.
நீங்க சொல்றது அப்படிதான் இருக்குது.
படம் பார்க்க போகிறேன். நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது வந்து ஒரு கடமை. நீங்கள் வந்து யார் there as a film critic you don't say the truth and truth என்னது நீங்கள் சொல்லலாம். படம் பார்க்க போகிறவங்க கூடமா போயிட்டு உள்ள இந்த வழியை கூடாதுன்னு சொல்லி நீங்களா சொல்ல போகிறீங்க? நீங்கள் ஒன்று சொல்ல போகிறது இல்லையே. நீங்கள் கருத்துக்களை பதிவு சேனல் வச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பீங்க, அது வேற. நான் என்ன சொல்கிறேன், பார்க்குறவங்க வந்து பார்க்கட்டும்னு சொல்கிறேன். ஹெல்த்தியாக இருக்குது இண்டஸ்ட்ரி, ஹெல்த்தியாக இருக்குது. இந்த படத்தையும் சொல்லலை நான். எந்த படமாக இருந்தாலும் சென்று உங்கள் கருத்துக்களை உங்களோடு வைத்துக்கொண்டு போய் பார்க்கட்டுமேன்ற வேற ஒன்றும் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னா I cannot force anybody. கருத்தை ஒன்று பதிவு பண்ணுறேன். சார் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.